போன ஆண்டு நான் பாத யாத்திரையாக இருக்கும் போது என் மருமக 5 மாதம் முழாத இருக்கும் போது ரொம்ப சீரியஸாக ஆகிட்டாங்க. ஒரு உதிர போக்காக போய்கிட்டு இருந்து எத்தனை ஆஸ்பத்திரி, ஒரு 3 ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணோம். மருந்து மாத்திரை கொடுத்தாங்க, நின்றுடு நின்று. ஆனால் நிற்கலை. ரொம்ப அதிகமாக போய் ஒரு 12 மணி நைட்டு 12 மணிக்கெலாம் அதிகமாக தன்னை மீறி போகும்போது ஆட்டோ வர வச்சு நான் அம்மாவுக்கு அழுதுன்னு அவளை குரப்பேட்டை பெரிய ஆஸ்பத்திரி ஜிஎஸ் ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போனேன். இட்டுன்னு போய் அங்கே அட்மிட் பண்ண சொன்னாங்க. அட்மிட் பண்ணி ஸ்கேன் எடுத்துக்கினே இருந்தாங்க. ஒரு 1 ஹவருக்கு மேலே ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு அந்த குழந்தை தாயுடைய நஞ்சும் குழந்தையுடைய நஞ்சு கொடியும் பிரிஞ்சிருக்கு, குழந்தைக்கு உணவு போகாது, அதனால் தாயை காப்பாற்றணும், குழந்தைய அவார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப அழையாக இருந்து எங்களுக்கு எப்படியாவது அந்த குழந்தைய காப்பாற்றுங்கம்மா நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு அழுதோம். தாய் உயிர் ஓணுன்னாக்கா குழந்தை உயிரை எடுத்து தாம்மா ஆகணும், இதுலன்னா வேறு ஒன்று பெற்றுக்கலான்னு எங்களை தைரியப்படுத்தினாங்க. இருந்தாலும் எங்களுக்கு அந்த மனத்தன்மை எங்களுக்கு இல்லை. அந்த குழந்தைய காப்பாற்றியே ஆகணும்மா, 2 பேரையும் முயற்சி பண்ணுங்கம்மா.